பாரத தேசத்துல லிட்ரஸி ரேட்டு
ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரான். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
Literacy rate just before Macaulayan system of education எவ்வளவு பர்சன்டேஜ் இருந்தது?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
Ninety six percent.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா? எவ்வளவு என்னடா நீ?
ஆகவே அந்த மாதிரியான ஒரு பாரம்பரியம் தான் சனாதன இந்து தர்மம்.
என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
உண்மையை சொல்ல வேண்டும் அல்லவா? எம் மக்களுக்கு கல்வி வர வாய்ப்பு கொடுத்தது இந்த மெக்காலே கல்வி. அதுவரையில் இந்த டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்ற அந்த என்ஜினியரிங் வந்து குலத்தொழிலாக மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்டதே தவிர பொதுக்கல்வியாக வரவில்லை. வேதத்தை கேட்க முற்பட்டால் காதில் ஈயத்தை ஊச்ச ஊத்த வேண்டும் என்று சொன்ன அந்த ஒரு மரபு இங்கே இருக்கிறது. பொதுக்கல்வி என்றால் சமய சார்பற்ற கல்விக்கு செல்ல வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டவர் மெக்காலே.
பாரம்பரியம் தான் சனாதன இந்து தர்மம்.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
நாம திண்ணை பள்ளிக்கூடம்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த தேசத்தில் திண்ணையெல்லாம் பள்ளிக்கூடமாக இருந்தது.
அது ஒரு சின்ன சதி திட்டம் தான். சதி திட்டம். ஆமா.
திண்ணைப்பள்ளி கூடம் என்ற பெயரை சொல்லிவிட்டு திண்ணைப்பள்ளி கூடத்திற்கு அல்ல வேத பாடசாலாவுக்கு இந்த நிதியை ஒதுக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
வெக்கமா இல்ல உனக்கு?
இதைத்தான் கல்வி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களது ஆங்கில அடிவர்களிடம் சொன்னார்கள்.
அந்த பிச்சைக்கார பசங்களை பாத்தியா? குறிக்கோள் இல்லாதவங்க, பிச்சை எடுத்து பைப் நடத்துறவங்க, அவங்க மாதிரி நம்ம இருக்கக்கூடாது.
ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஃபீஸ் வாங்கிட்டு ஸ்கூல் நடத்துறவன் இந்த சனாதனத்தை ஏத்துப்பானா? ஏத்துக்க மாட்டான். அதனாலதான் சனாதன இந்து தர்மத்தை கொசு அழிக்கிற மாதிரி, மலேரியா கொசு மாதிரி அழிச்சுடணும்னு ஏன் பேசுறானுங்க? இந்த சனாதன ஹிந்து தர்மம் அவங்க நடத்துற ஸ்கூல் சிஸ்டத்துக்கு எதிரானது.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்,
இருக்கவே கூடாது.
What is the meaning sir?
நம் பண்பாட்டை கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும். அதுக்கு எல்லாரும் முன் வரணும். அதுக்கு ஊடகவியலாளர்கள் ராஜா என்ன சொன்னான்னு ஒரு விவாதம் பண்ணுங்களேன். ராஜா என்ன சொன்னான்னு ஒரு விவாதம் பண்ணுங்களேன்.
எதுக்கு?
இதுக்கு தாண்டா.
என்னமா
உதயநிதி முதலமைச்சர் துணை முதலமைச்சராக
தமிழ்நாடு ஹிந்து தர்மத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வர காத்திருக்குன்னு அர்த்தம்.
இது என்னமோ இவர் சொல்றாராம், வெக்கங்கட்ட.
ஹிந்து விரோத ஸ்டாலின் அரசு. அதனால ஹிந்து
ஆறாது உள்ள வேண்டா கத்துறது.
அதனால ஹிந்துக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்னு கேட்டு.
இதெல்லாம் வாங்குற மாதிரி ஒரு வேலை.
கண்ட நாயெல்லாம் நம்ம மேல கக்கூஸ் பண்ணிட்டு போகுது.
நம்மள சும்மா கிடக்கிற பழைய டயர் நினைச்சிருச்சு பங்கு.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்துட்டு தொடர்ந்து விறுவிறுப்பா நடக்குது. நம்ம சிபிஐ விசாரணை கேட்டு.
ஆமா, எதுக்கு திருவேங்கடத்தை கொன்னாங்க?
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும்? தெரியாது. அம்மா உங்களுக்கு தெரியுமா? சார் உங்களுக்கு தெரியுமா? இங்க யாருக்குமே தெரியாதுங்க.
நான் உங்களுக்கு ஒரு கிளாரிங் கேஸ் சொல்றேன். நான் ரெண்டாயிரத்தி மூணோ ரெண்டாயிரத்தி நாலோ திரு வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர்னு சொன்னாங்க. வெங்கடேச பண்ணையார் கொலை, இந்த தமிழ்நாட்டிலேயே அதை கொலைன்னு சொன்ன ஒரே நபர் ஹெச் ராஜா தான்.
பகர்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அதனால இதுல ஏன் பண்ணணும்? பட்டியல் சமுதாய மக்கள் ஆதரவை யார் பெறுறதுங்கிற போட்டியில் நடந்திருக்கலாம்ல.
ஓ, இந்த ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களே, அது இவங்க தானா?
ஐயோ, அது இவங்க தான் மாப்பிள.
திருமாவளவன் பட்டியல் சமுதாயத்தினுடைய பாதுகாவலர் இல்லை, என்னைக்குமே இருந்ததில்லை.
இப்ப வைங்க அவன் வாயில வாழைப்பழம்.
யாருக்கு? திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் தீர்மானிக்கணும். எச் ராஜா தீர்மானிக்க கூடாது. அவர் சொல்றாருன்றதுக்காக அவர் வரக்கூடாதா? அவர் யார் தீர்மானிக்கிறதுக்கு?
யாரா அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பயடா அவன். கொஞ்சம் அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
யாருன்னு
பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து பதவி பிரமாணம் செய்வது ஆளுநருடைய வேலை. எச் ராஜா யார் உள்ள போந்து இதெல்லாம் சொல்றதுக்கு?
ஏன் சொல்லு? Because he is already
இப்ப நாங்கெல்லாம் மக்களை பத்தி பேசுறோம், பிரச்சனைகளை பத்தி பேசுறோம். அவங்க வளர்ச்சி பத்தி பேச மாட்டாங்க, மக்களை பத்தி பேச மாட்டாங்க. அவங்க பேசுறதெல்லாம் மத அரசியல்.
சைக்கோகளுக்கு மக்கள் அவங்கள பத்தி பரபரப்பா பேசுறதும் பயப்படுறதும் அதுதான் அவங்களை உயிர் போட வச்சிருக்கிற விஷயங்கள்.
இப்ப உங்க முன்னாடி உட்காந்துருக்க இவர் மேக்சிமம் தொண்ணூறு பர்சன்ட் இந்து மதம் தான். எங்களுக்கு இந்து மதத்தை பத்தி பேச தெரியும். அவர் வேலை என்ன? தூண்டி விட்டுட்டு அரசியல் ஆதாயம் பார்க்கணும், வெறுப்பு அரசியல் பண்ணணும். ராஜா காத்தவர் எதுவும் தெரியாது.
கருத்தோட மோதுரா அண்ணே சொல்ற மாதிரி கருத்தோட மோதுரா.
அதனால்தான் பிரதமர் ஒரு வாட்டி கூட சைனா நம்மளை ஆக்கிரமிச்சதுன்னு பேசவே இல்லை.
சரி, ஓகே.
அந்த தெய்வ பிறவிங்கிறது அவரே அவருக்கு கொடுத்த.
சரி, கருணாகரன் வந்துருங்க.
சீனிவாசன், சீனிவாசன், உங்களுக்கு மரியாதை தெரியாது.
இல்ல, நீங்க நீங்க தனிப்பட்டு வேண்டாங்க.
இதுக்கு மேல என்ன செய்யறது தெரியல.
நான் அவர் அதை தவிர்க்க சொல்லியாச்சு.
இன்னைக்கு இதோடைய வளர்ச்சி எல்லாம் பொறுக்க முடியாம அவங்க பேசுறாங்க.
எந்த வளர்ச்சி பொறுக்க முடியாது?
சார், இன்னைக்கு அவர் சொன்ன லடாக்கை பத்தி பேசுறதுனால இந்த ராணுவத்துறை வளர்ச்சி சார் நானூறு மடங்கு அதிகம் சார். அவர் தெரிஞ்சிருப்பார், அதை பத்தி அவர் சொல்ல மாட்டாரு. இங்க
இல்ல, நானூறு மடங்கு வளர்ச்சின்னு எந்த ஏதாவது புள்ளி விவரம் யாரும் சொன்னாங்களா ஆய்வறிக்கை?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது
சார்? நான் சொன்னதுல இருக்குல்ல சார், நான் சொன்னது இருக்குல்ல. நீங்க
லூசுரா? லூசு இல்லனே, மென்டலு.